மெகா ஊழல் பட்டியல் வெளியிட்டார் அமித்ஷா. தமிழகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் தலைமையில் கூட்டணி செயல்படும். அக்கட்சியின் உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம். இபிஎஸ் எந்த நிபந்தனையும் விதிக்கவில்லை என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். அதிமுக பாஜக இணைந்து ஆட்சி அமைக்கும். தமிழகத்தில் இபிஎஸ் தலைமையில் கூட்டணி செயல்படும். கூட்டணிக்கு அதிமுக எந்த நிபந்தனையும் விதிக்கவில்லை. இது இயல்பான இயற்கையான கூட்டணி. அதிமுகவின் தனிப்பட்ட பிரச்சனைகளில் தலையிடப் போவது இல்லை. தேர்தல் விஷயங்கள் குறித்து இபிஎஸ் தலைமையில் அமர்ந்து பேசி திட்டமிடுவோம். கூட்டணி அமைவது இருவருக்கும் பலனளிக்கக்கூடியது. யார் யாருக்கு எத்தனை தொகுதி குறித்து பிறகு முடிவு செய்வோம். ஊழல், மோசடி உள்ளிட்ட பிரச்சனைகளில் இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்பவே மும்மொழி, தொகுதி மறுவரையறை, சனாதன பிரச்சனைகளை திமுக எழுப்புகிறது. வரும் தேர்தலில் திமுகவின் மோசடி, ஊழல், சட்டம் ஒழுங்கு, தலித்துகள் மீதான தாக்குதல், பெண்கள் பாதுகாப்பு உள்ளிட்டவை பேசுபொருளாக இருக்கும். டாஸ்மாக்கில் 39,775 கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி நடந்துள்ளது. மணல் கொள்ளை மூலம் 5,000 கோடிக்கு மேல் ஊழல் நடக்கிறது. மின்சாரம், நிலக்கரியில் 4,000 கோடி ரூபாய் மோசடியும், எல்காட் நிறுவனத்தில் அரசு பங்கு விற்பனை மூலம் 3,000 கோடி ரூபாயும், போக்குவரத்து துறையில் 2,000 கோடி ரூபாயும், பண மோசடி மூலம் 1,000 கோடிக்கு மேலும் தமிழகத்தில் ஊழல் நடக்கிறது. ஊட்டச்சத்துக்கு சாதனம் வழங்குவதில் 450 கோடி ரூபாய், செம்மண் கடத்தல், அரசு வேலைக்கு பணம், ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில் ஊழல் என பல மோசடி நடக்கிறது. இதற்கு முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதியும் பதில் சொல்ல வேண்டும். மக்களின் கவனத்தை திசை திருப்பவே நீட் தேர்வு, தொகுதி மறுவரை பிரச்சனைகளை திமுக பயன்படுத்துகிறது. நீட் உள்ளிட்ட விவகாரத்தில் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பொது செயல் திட்டம் உருவாக்கப்படும். தமிழக மக்களை சந்திக்கும் போது அவர்கள் உண்மையாக சந்திக்கும் பிரச்சனையை எடுத்துச் செல்வோம். மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்துவோம். திமுகவை போன்று மடைமாற்றம் திட்டத்தில் ஈடுபட மாட்டோம். மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவோம். இபிஎஸ் தலைமையில்தான் கூட்டணி செயல்படும். தமிழ் மக்களையும் மாநிலத்தையும் கௌரவமாக கருதுகிறோம். தமிழகத்தை எப்போதும் பிரச்சனைக்கு உரியதாக கருதியது இல்லை. மோடி தமிழகம், தமிழ் கலாச்சாரத்தை மதித்து பார்லிமெண்டில் செங்கோலை நிறுவினார். ஆனால் அதனை திமுக எதிர்த்தது. மோடிதான் தமிழின் பெருமையை போற்ற காசி தமிழ்ச்சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கமத்தை நடத்தினார். தமிழகத்தில் புகழ்பெற்ற பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் விளையாட்டை கேலோ விளையாட்டில் இணைத்தார். தமிழகத்தில் தமிழ் மொழியை வளர்க்கும் ஒரே நிறுவனம் செம்மொழி தமிழாய்வு நிறுவனம். மத்திய அரசின் இந்த நிறுவனத்தை உருவாக்கியவர் பிரதமர். ஹூஸ்டன் பல்கலையில் தமிழ் ஆராய்ச்சி இருக்கை உருவாக்கப்பட்டுள்ளது. திருக்குறளை உலகின் பல்வேறு நாட்டின் மொழிகளில் மொழிபெயர்த்து வருகிறோம். இதுவரை 63 மொழிகளில் மொழிபெயர்த்து உள்ளோம். பாரதியின் படைப்புகளை, திருக்குறளை உலகின் பல்வேறு நாட்டின் மொழிகளில் மொழிபெயர்த்து வருகிறோம்.
இதுவரை 63 மொழிகளில் மொழிபெயர்த்துள்ளோம். பாரதியின் படைப்புகளை புத்தகமாக வெளியிட்டவர் பிரதமர். சிவில் சர்வீஸ் தேர்வுகள் தமிழில் எழுத முடிகிறது. ஆனால் மத்தியில் திமுக கூட்டணி ஆட்சியில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மத்திய ஆயுத காவல்படை தேர்விலும் இந்த நிலை இருந்தது. தற்போது தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளில் எழுத முடிகிறது. திமுக கூட்டணி ஆட்சியில் ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும்தான் எழுத முடிந்தது. எங்கு எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் பொறியியல் மற்றும் மருத்துவ படிப்புகள் தாய்மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு மாணவர்கள் படிக்கின்றனர். முதல்வர் ஸ்டாலினிடம் இந்த படிப்புக்கான தமிழ் பாடங்களை உருவாக்க வேண்டும் என கூறியும் அது நடக்கவில்லை. திமுக இதுவரை தமிழ் தமிழ் என சொல்கிறார்கள். ஆனால் தமிழ் வளர்ச்சிக்காக என்னதான் செய்தார்கள் என மக்களிடம் பட்டியலிட முடியுமா? நீண்ட வலுவான உறுதியான கூட்டணி அமைப்பதற்காகத்தான் கூட்டணி அமைப்பது காலதாமதமானது. தமிழக மக்கள் ஏதும் அறியாதவர்களா? காங்கிரசின் நிலைப்பாடு என்ன, எதை அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள் என்பதை அறிந்தவர்களாக தமிழக மக்கள் இருக்கிறார்கள் என அமித்ஷா தன்னுடைய பேட்டியில் கூறினார்.